வணக்கம். இன்றைய செய்திகள். பீகாரில் பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி அடையும் மாணவ மாணவியர் உயர்கல்வியை தொடர மாநில அரசு சார்பில் நான்கு லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். தொலைத்தொடர்பு தொழில்நுட்பமான சிக்ஸ் ஜி எனப்படும் ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பம் இந்தியாவில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் அறிமுகமாகும் என்று ஐ ஐ டி ஹைதராபாத்தின் தொலைத்தொடர்பு ஆய்வாளரும் பேராசிரியருமான கிரண் குச்சி தெரிவித்துள்ளார். பிரபலங்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என குறிப்பிட்ட குஜராத் உயர்நீதிமன்றம் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியுமான யூசுப் பதானை ஆக்கிரமிப்பாளர் என்றும் அறிவித்துள்ளது. குஜராத்தின் வதோதரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் யூசுப் பதான். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரான இவர் மேற்கு வங்கத்தின் பஹராம்பூர் தொகுதி லோக்சபா எம்பியாகவும் பதவி வகிக்கிறார். வதோதரா மாவட்டத்தின் தண்டல்ஜா என்ற பகுதியில் யூசுப் பதானுக்கு சொந்தமாக வீடு உள்ளது. இதையொட்டி அரசு நிலத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அவர் பயன்படுத்தி வருகிறார். நிலத்தை காலி செய்து ஒப்படைக்கும்படி இரண்டாயிரத்து பனிரெண்டில் யூசுப் பதானுக்கு வதோதரா மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இதை எதிர்த்து குஜராத் உயர்நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்தார். அதில் நானும் என் சகோதரர் இர்ஃபான் பதானும் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள். எனவே குடும்பத்தின் பாதுகாப்பை கருதி சர்ச்சைக்குரிய நிலத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும். அதற்குரிய பணத்தை செலுத்த தயாராகி இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பீகார் சட்டசபை தேர்தலில் நாங்கள் எதிர்பார்க்கும் தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி வழங்கும் என நம்புகிறோம். கூட்டணியில் அசௌகரியமாக உணர்ந்தாலோ அல்லது சங்கடம் ஏற்பட்டாலோ வெளியேறி விடுவேன் என்று லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பாஸ்வான் எச்சரித்துள்ளார். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் ஷஹீத் அஃப்ரிடி புகழ்ந்த நிலையில் இந்தியாவை வெறுப்பவர்கள் ராகுலின் நண்பராக இருப்பது எப்படி என்று பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. பிரதமர் மோடி இன்று தனது எழுபத்து ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி இந்தியா அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடிக்கு தொலைபேசி வாயிலாக பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். வாழ்த்து தெரிவித்த ட்ரம்புக்கு மோடி தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளதாவது: இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒத்துழைப்பை புதிய உச்சத்திற்கு எடுத்துச் செல்ல அர்ப்பணிப்புடன் உள்ளேன். உக்ரைன் விவகாரத்தில் அமைதியை ஏற்படுத்த உங்கள் முயற்சிக்கு ஆதரவு கொடுப்போம் என்று பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் மின்சார ஸ்கூட்டருக்கு சார்ஜ் போடும் போது ஸ்கூட்டரின் பேட்டரி திடீரென வெடித்து தீப்பிடித்தது. சற்று நேரத்தில் தீ மளமளவென வீடு முழுவதும் பரவ ஆரம்பித்ததில் வீட்டில் இருந்த தம்பதி இருவரும் தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உத்தரகாண்டின் சுற்றுலா தலத்தில் திடீர் மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்ட கனமழையில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஆசன் ஆற்றில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளப்பெருக்கில் சிக்கி டிராக்டர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டதில் ஐந்து தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்க நாடான மாலியில் நாற்பது எண்ணெய் டேங்கர்களை தாக்கி கிளர்ச்சியாளர்கள் அட்டூழியம் செய்துள்ளனர். கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் நாற்பது எண்ணெய் டேங்கர்கள் தீப்பிடித்து எரிந்தன. காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுக்க இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் முடிவு செய்துள்ளன. மூன்று நாள் பயணமாக இங்கிலாந்து செல்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் ட்ரம்ப் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்ய அதிபர் புட்டினுடன் சமாதான ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலுக்கு எந்த மூன்றாம் தரப்பும் மத்தியஸ்தம் செய்ய இந்தியா ஒத்துக்கொள்ளவில்லை என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.